பெரியாரை பொய்யாக பொய் தகவல் அடிப்படையில் periyar மீது அவதூறை பரப்பிய seeman இடத்துல ஆதாரம் கேட்டோம். இது வரைக்கும் ஆதாரம்லாம் எதுவும் தரல. அவர் 10 நாட்களுக்கு மேலாக கேட்டோம். நேரடி விவாதத்துக்கு வாங்கன்னு சொன்னோம். அவர் விவாதத்துக்கு வரேன்னாரா, அதுக்கப்புறம் வரவும் இல்லை. நாங்கள் வேறு வழி இல்லாமல் அவரோட நேரடியாக ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்க வந்திருக்கிறோம். அதான் முற்றுகைன்னு சொல்லியிருக்கோம். நாங்களாம் நிற்கிறோம், வந்து ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டோம். இப்போ வெளியே வரல அவர். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு தோழருடைய கடைக்கு ஒரு 10-20 பேர் அனுப்பியிருக்கிறாரு. நாங்கள் seemanட்ட என்ன சொல்கிறோம்னா, தனிப்பட்ட ஒரு தோழருடைய கடைக்கு நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்கல்ல, அந்த வகையில் சீமானுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஏன்னா இப்பயாவது புஸ்தக கடைக்கு ஆள் அனுப்பியிருக்கிறீங்க, இப்பயாவது அந்த தம்பிங்க வந்து புஸ்தகம் படிக்கட்டும், சரிங்களா? அதில் என்ன புஸ்தகம் வேணுமோ சொல்லுங்க, நானே ஃப்ரீயாக எடுத்து தரேன். குறைஞ்சபட்சம் நாங்கள் நாள் குறித்து தேதி குறித்து இடம் குறித்து வந்திருக்கிறோம். அந்த மாதிரி தைரியம் இருந்தால் நாள் தேதி இடம் குறித்து வாங்க, எங்கே வேணால் வாங்க, நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம். இது மாதிரி கோழைத்தனமாக பேடித்தனமாக சொல்லுவாங்க இல்லையா, பயந்து போய் பின்வாசல் வழியாக வர்றது, தெரியாம சொல்லாம வர்றது, பிஜேபிக்கார மாதிரி வர்றது, இந்த வேலையை தான் செஞ்சிருக்கிறார் seeman. அதான் அது நடந்திருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது.